இது வரைக்கும் எங்களை வந்து யாரும் என்னன்னு கேட்கலம்மா. இது வரைக்கும் எங்களை வந்து எப்படி இருக்கீங்க, ஏதா இருக்கீங்க, கவர்மெண்ட் ஆளு கூட கார்பரேஷன் யாரும் வந்து கேட்கல.
வெயில்ல மழையில கஷ்டப்பட்டு லோல் பட்டு எங்களுக்கு வண்டி இல்லை, வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது. கையெல்லாம் எங்கள் விரலுங்க ஒரு விரல் நல்லா கிடையாது. கொரோனால சுத்தமாக அவங்கவுங்கள லாக்டவுனில் ஒரு வண்டி கிடையாது. கால்நடையாக வந்தோம் நாங்கள்.
எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கறது ரெண்டாம் பட்சம். எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் செய்கிற வேலையை நாங்கள் செய்கிறோம். கான்ட்ராக்டு எங்களுக்கு வேண்டாம்.
ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு இருக்கோம். அது வந்து எங்கள் தரப்பில் தான் வந்து அது சாதகமாக பேசுகிறாங்க. கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிப்போம்னு நினைக்கிறேன். முழு நம்பிக்கையாக இருக்கிறோம்.
குப்பையை அள்ளி போடுற மாதிரி போடணும்னு நினைக்கிறாங்க. சுருக்கமாக சொல்லலாம், குப்பையை அள்ளுறவங்க தானே குப்பையை தூக்கி போடுற மாதிரி போடணும்னு நினைக்கிறாங்க. ஒருபோதும் பெண் தொழிலாளிங்க விட மாட்டாங்க.
Dinamani நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சென்னை கார்பரேஷனில் வேலை பார்க்குற தூய்மை பணியாளர்கள் இவங்க பன்னெண்டு நாளாக இங்கே ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்துக்கான பதில் என்ன, கவர்மெண்ட் சைட்லேருந்து இவங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காங்க, இவங்க கவர்மெண்ட்டுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம்.
பன்னெண்டு நாள் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தீர்வுன்னு எதுவும் சொல்லியிருக்காங்களா? இல்லை ஏதாவது வந்து பேசுறது எதுவும் பண்ணியிருக்காங்களா?
ஒரு
எந்த நிலை நிலையில இப்போ இந்த போராட்டம் இருக்கு?
இது வரைக்கும் எங்களை வந்து யாரும் என்னன்னு கேட்கலம்மா.
சரி,
இது வரைக்கும் எங்களை வந்து எப்படி இருக்கீங்க, ஏதா இருக்கீங்க, கவர்மெண்ட் ஆளு கூட கார்பரேஷன் யாரும் வந்து கேட்கல. முதலமைச்சரும் வந்து கேட்கல, துணை முதலமைச்சரும் வரல, மேயரும் வந்து கேட்கல, எங்களை யாரும் என்னன்னு கேட்கல. இந்த பன்னெண்டு நாளாக இந்த காற்றுலையும் மழையிலையும் வெயிலையும் நாங்கள் உட்காந்துருக்கோம். இன்றைக்கி வந்து செல்லில் அறிவிப்பு போடுறாங்க டிவிலாம், நீங்கள் வந்து வேலையில் பணியில் சேருங்கன்னா நாங்கள் எப்படி சேருவோம்? அதுவும் நாங்கள் எதுக்கு உட்காந்துக்கிறோம்? எங்களுக்கு தனியார் மயம் வேணாம், கார்பரேஷன் தான் வேணும்னு உட்காந்துருக்கோம். திரும்பி திரும்பி அந்த கா தனியார் மையத்தில் சேரனா நாங்கள் எப்படி சேருவோம்?
வெயில்ல மழையில கஷ்டப்பட்டு லோல் பட்டு எங்களுக்கு வண்டி இல்லை, வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது. கையெல்லாம் எங்கள் விரலுங்க ஒரு விரல் நல்லா கிடையாது. கொரோனால சுத்தமாக அவங்கவுங்கள லாக்டவுனில் ஒரு வண்டி கிடையாது. கால்நடையாக வந்தோம் நாங்கள். எங்கள் கஷ்டத்தை தானே நாங்கள் கேட்குறோம், வேறு எதுவுமே கேட்கலையே. எங்களுக்கு இது வேணும் அது வேணும் நாங்கள் கேட்கலையே. இப்போ வந்து இருபத்தி ரெண்டாயிரம் கொடுத்தேன் கொடுத்தேன் கொடுத்தேன்றாருன்னா ஸ்டார்டிங்லேயே கொடுத்துலையே. நாங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பு எடுத்து பதினஞ்சு பதினாறு வருஷம் பொறுத்து தானே கொடுத்தாங்க.
கார் தான் ஏற்றி கொடுத்தா சொல்லு.
சொல்லு, எவ்வளோலாம் நாங்கள் கஷ்டப்பட்டுருக்கோம். நாங்கள் எங்கள் உரிமை தானே கேட்குறோம், வேறு எதுவும் கேட்கலையே. எங்கள் வேலை எங்கள் கையில் கொடு, எங்கள் சம்பளத்தை எங்கள் கையில் கொடுத்து தான் கேட்குறோம். கண்டி வேறு மற்றது நாங்கள் எதுவுமே கேட்கவே இல்லை.
எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கறது ரெண்டாம் பட்சம். எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் செய்கிற வேலையை நாங்கள் செய்கிறோம். கான்ட்ராக்டு எங்களுக்கு வேண்டாம். தனியார் மையம் படுத்தாதீங்க. இந்த க இதுலேயே நாங்கள் என்யூஎம்மாவே வேலை செய்கிறோம். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அதான் இப்போ தனியார்ல போனா நமக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்ற ஐடியா எதுவும் இருக்கு?
தனியார் மையத்தில் வந்து பணி பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம்னு சொல்கிறாங்களாம் லேடிஸ்க்கு.
இப்ப இருக்கிறத விட கம்மி ஆயிடும் நல்லாவே, ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் கிட்ட கம்மி ஆயிடும்.
ஆமாம் ஆமாம், கம்மியாயிடும். பதினஞ்சாயிரம் போல் இருக்குது லேடிஸ்க்கு.
ஓ சரி.
பதினெட்டாயிரம் ஜென்ஸுக்கு கொடுக்குறேன்றாங்களாம்.
ஆ
அதுவும் அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் இருந்தால் தான் அந்த பதினெட்டாயிரம்.
ஓ
லைசன்ஸ் இல்லைன்னா இல்லை போல இருக்குது.
இல்ல.
அந்த பதினஞ்சாயிரம் சம்பளத்தில் மூணாயிரம் ரூபாய் பிஎஃப் இஎஸ்ஐலாம் போயிடுமா. மீதி பன்னெண்டாயிரம் வச்சின்னு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
என்ன
பசங்களை படிக்க வைக்க முடியுங்களா? வாடகை கொடுக்க முடியுங்களா? சாப்பிட முடியுங்களா? இன்னும் எவ்வளோ இருக்குது செலவுங்க. அதெல்லாம் எதை அந்த பன்னெண்டாயிரத்தில் என்ன பண்ண முடியும்? இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கும்போதே எங்களால் பற்றாக்குறை வாழ்க்கை தான் வாழ்கிறோம். ம் இதில் வந்து பன்னெண்டாயிரம் ஆக்குனாங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு கான்ட்ராக்ட் வேணாம். இந்த வேலையே எங்களுக்கு நிரந்தரமாக கொடுத்தா போதும்.
நாங்கள் இங்கே உக்காந்துருக்குறோன்னு சொல்லிட்டு ஊராருங்களை கூப்பிட்டு குடிக்காரங்க கொளுத்து வேலை செய்கிறவங்க அவங்களெல்லாம் வச்சு ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கூலி, தினக்கூலி மாதிரி கொடுத்து செய்ய விட்றாங்க.
பண்றாங்க.
அது கூட எங்களுடைய யூனிஃபார்மை கொடுத்து அவங்களுக்கு போட்டு எங்கள் யூனிஃபார்மை வச்சு அவங்க வேலை செய்கிறாங்களாம்.
அப்படின்ற மாதிரி காட்டிக்கிறாங்க.
ஆ அவங்க வந்து எங்கள் யூனிஃபார்மை அவங்களுக்கு கொடுத்து அவங்க வேலையை வாங்குறாங்க. வேலையை வாங்கிட்டு என்ன சொல்கிறாங்களா, நாங்கள் தான் போய் வேலை செய்கிறோன்னு சொல்கிறாங்களாம்.
அவங்க போயிட்டாங்க வேலைக்கு அப்படின்ற மாதிரி சொல்றது.
ஆ அவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க, இங்கே சேர்ந்துருக்க கூட்டம்லாம் அந்த துப்பு தூய்மை பணியாளர்கள் கிடையாது அப்படின்றாங்களாம்.
நமக்குள்ள சண்டை வர மாதிரி,
பண்றது.
ஆ.
உங்களுக்குள்ள சண்டை வர மாதிரி இப்போ நான் வீட்டில் இருப்பேன், அதனால நான் செய்கிற மாதிரி இவங்களுக்குள்ளே சொல்லிடுது அந்த மாதிரி.
ஆ. ஓ ஆமா, அங்க ஒருத்தவங்க அதான் சொன்னாங்க, தனியா அந்த மாதிரி கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு வேலைக்கு போக சொல்றாங்க.
ஆ ஆ ஆமாம், கூப்பிட்டு தான் இந்த சைடு இட்டு போயிருக்கிறாங்க ஏற்கனவே போன வாரத்தில்.
ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம தோழர் பாரதி அண்ணா அவர் வந்து எங்களுக்காக வந்து மு முழு நம்பிக்கையாக அவர் வந்து போராடுறாரு. ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டுருக்கோம். அது வந்து எங்கள் தரப்பில் தான் வந்து அது சாதகமாக பேசுகிறாங்க. ஆனால் ஆளுங்கட்சி சாதகமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து வாய்தா வாய்தா கிட்டு வாங்கினே இருக்கிறாங்க. இப்போ டூ டேஸ் தள்ளி போட்டுருக்காங்க, புதன்கிழமை போட்டிருக்காங்க. திருப்பியும் கேஸ் வரும்போது அது எங்களுக்காக சாதகமாகவும் திருப்பி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிப்போம்னு நினைக்கிறேன். முழு நம்பிக்கையாக இருக்கிறோம்.
மேயர் எதுவும் வந்து பார்த்து
யாருமே இது வரைக்கும் எதுவுமே பார்க்கல. ஆளுங்கட்சி யாரும் எதுவுமே வந்து பார்க்கல. எதுவுமே எங்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்க கூட எதுவுமே வந்து எங்களை யாருமே எதுவுமே கேட்கல. நாங்கள் இந்த இடத்த விட்டு ஒரு நம்பிக்கை இல்லாத நாங்கள் ஆர்டர் காப்பி இல்லாத போக மாட்டோம்னு நாங்கள் சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம்.
இல்லை, அவங்க பன்னெண்டாவது நாளாக தொடர்ந்து அதே தான் சொல்கிறாங்க. திருப்பி கான்ட்ராக்ட் போயிடுங்க, கான்ட்ராக்டில் வேலைக்கு போயிடுங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் முடியாதுன்னு சொல்கிறோம். இந்த நிலைப்பாடில் தான் ரெண்டு தரப்பு நிற்கிறோம்.
இந்த நிலைப்பாடு. ஓகே சார், இப்போ உமன் நிறைய பேர் வந்து இதுலதான் வந்து லைக் விடோஸ் இருக்காங்க, ஆஹ் கணவனால கைவிடப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப இந்த இந்த மாதிரி ஒரு இது தனியாருக்கு போச்சுன்னா அது எவ்வளவு பாதிப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி.
கடைசி வரைக்கும் கார்பரேஷன் வேலை நிரந்தர வேலை கேட்க முடியாது, கொத்தடிமையாக இருக்கணும். சம்பள குறைப்பு இருக்குது. இப்போ இருபத்தி மூணாயிரம் வாங்குற இடத்துல பதினாறாயிரம் வாங்கணும். இந்த மாதிரி ஒரு மோசடியான கொத்தடிமை முறைக்கு அவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்காக இவங்களை எடுத்துன்னு போய் அடமான வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க சர்வீஸு இவங்களோட கடந்த கால ரெக்கார்டில் அழிக்கணும்னு பார்க்குறாங்க. பதினஞ்சு வருஷத்தை அழித்து இவங்க அடையாளத்தை அழித்து இவங்களை தூக்கி வெளியில் போடணும்னு நினைக்கிறாங்க. குப்பையை அள்ளி போடுற மாதிரி போடணும்னு நினைக்கிறாங்க. சுருக்கமாக சொல்லலாம், குப்பையை அள்ளுறவங்க தானே, குப்பையை தூக்கி போடுற மாதிரி போடணும்னு நினைக்கிறாங்க. ஒருபோதும் பெண் தொழிலாளிங்க விட மாட்டாங்க. இன்னைக்கு சம உரிமைக்கான கோரிக்கை எழுந்து வர நேரத்தில், சமூக நீதிக்கான கோரிக்கை எழுந்து வர நேரத்தில் பெண் தூய்மை பணியாளர் இந்த போராட்டத்தை வழி நடத்துவாங்க, லீட் பண்ணுவாங்க.
இப்ப மக்களோட கோரிக்கை என்னவா இருக்கு மெயினா?
தனியார் மயம் வேண்டாம். முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்களை வேலை செஞ்ச இதை தொடர விடுங்க. கோர்ட்டில் கேஸ் இருந்தால் நாங்கள் கட்டுப்பட்டு நடப்போம்னு சொல்றீங்க. தீர் தீர்ப்பு வந்த பிறகு இப்பயே கட்டுப்பட்டு நடங்கன்றோம். கோர்ட்டில் கேஸ் இருந்தால் அங்கே பர்மிஷன் வாங்கணும். பர்மிஷன் வாங்காம ஏற்கனவே பெண்டிங் இருக்குது.
போட்டாச்சா சார்? நம்ம கேஸ் போட்டு அதுக்கு ஓகே ஓகே
அவங்க அறிக்கை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க, அவங்க அறிக்கையிலே இருக்குது. அந்த கேஸ் பெண்டிங்னா அங்கே கோர்ட்டில் கன்சர்ன் கோர்ட்டில் பர்மிஷன் வாங்கணும். இண்டஸ்ட்ரி ட்ரிபியூனலில் பர்மிஷன் வாங்காம தான் வேலையை விட்டு அமைச்சிருக்காங்க.
ஓகே
கோர்ட்டில் கேஸ் பெண்டிங் இருக்கிறதுக்கு ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணுவோம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயின் மெமோ போடலான்னு கேட்டிருக்கோம். ஒரு மாதத்துக்குள்ளே கேஸை முடிக்கலாம், அது வரைக்கும் பழைய வேலையை தொடர சொல்லுங்கன்னு நாங்கள் கேட்டுருக்கோம்.
okay sir. இப்போ இங்க இருந்து உங்களை இடம் மாற்றம் பண்ற மாதிரி போராட்டத்துக்கு இங்க இருந்து இங்க ராஜரத்னம் ஸ்டேடியம் கிட்ட உங்களுக்கு மாத்துற மாதிரி இருக்கு. அதுக்கு மக்கள் என்ன சொல்றாங்க? இந்த போராட்டம் இன்னும் அங்க போய் தொடர்ற மாதிரி இருக்கா, இல்ல இங்க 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 தான் இருக்கு, இங்கதான் இருக்கு?
நான் இங்கே தான் தொடரணும்னு விரும்புகிறோம். எங்களை தூக்கி வெளியே தள்ளணும்னு பார்க்குறாங்க. ஏற்கனவே சென்னையில் உள்ள மக்கள்லாம் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வச்ச மாதிரி எங்களை தூக்கி போகணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் அதை விரும்பலை, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். அதனால தான் பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொன்னாங்க. நாங்கள் பேச்சுவார்த்தை இல்லைனாலும் தொடர்ந்து போராடணும்னு சொல்லி இங்கே இருக்கோம்.
ஓகே சார், உங்க பேச்சுவார்த்தைக்கு எதுவும் வந்தாங்களா மேயரோ இல்ல கட்சி?
திருப்பி வரல. இல்லை, ஏற்கனவே பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் தோல்வி தோல்வி.
ஆமா, போயிடுச்சு. ஆமா, ஏழு வாட்டி பேச்சுவார்த்தை நடத்தி தோல்வி.
ஆமாம், இது வரைக்கும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வரல, லேபர் மினிஸ்டர் வரல, இவங்க யாருமே கலந்து அறநிலையத்துறை அமைச்சர் மட்டும்தான் இருந்தார்.
ஆ
அந்த பேச்சுவார்த்தை எதையுமே முடிவு எட்டப்படலை. தொடர்ந்து தனியார் மயத்துக்குண்டான ஏஜென்ட்டுகளாக மட்டுமே அவங்க அந்த கோரிக்கை வச்சுருந்தாங்க. இதை நாங்கள் ஏற்றுக்கல.
ஓகே சார். அதே மாதிரி இப்போ ஒரு நிறுவனத்துல இருந்து வேலையை விட்டு தூக்கணும்னா ஒரு மாசமோ இல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ வந்து அதை வந்து மக்களுக்கு லைக் ஒர்க் பண்றவங்க கிட்ட சொல்லணும். உங்களுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அது திரும்ப எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல தான் வருதான். யார் அது நேர்ல தான் வந்து சொல்லணும், இல்லைன்னா அந்த மாதிரி இருக்கணும்ல. அது அது எப்படி இருக்கு? அது கரெக்டா இருக்கா?
இல்லை, இவங்க எல்லாருமே முதல்ல அவங்க தொழிலாளியே இல்லைன்னு சொல்கிறாங்க. இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்டில் இருந்த மாதிரி போய் சொல்ல பார்க்குறாங்க.
ஓ,
அப்படி கான்ட்ராக்ட்லாம் இல்லை. இவங்க சம்பளம் கொடுத்தது எல்லாமே அவங்க தான். இவங்க வருகை பதிவேடு, சம்பள பதிவேடில் கையெழுத்துப்படுறது இந்த அதிகாரிகள் தான். ஆனால் இவங்க எல்லாமே இதில் உள்ள தொழிலாளி தான். ஒரு மாதம் முன்னறிவிப்பு தரணும். Twenty five F section industry dispute act கீழே ஒரு மாதம் அறிவிப்பு தரணும். பதினஞ்சு நாள் சம்பளம்ன்றதை கிராச்சுட்டியாக தரணும். அதெல்லாம் இவங்களை கணக்கிலே வைக்கல. அவங்க முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வேலை, வார விடுமுறை, தேசிய விடுமுறை, மகப்பேறு விடுப்பு, தொழிலாளர் சட்டங்கள் எதுவுமே கிடையாது. இஎஸ்ஐ பிஎஃப் எதுவுமே கிடையாது. எந்த மருத்துவ இன்சூரன்ஸும் கிடையாது, காப்பீடும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும்னா இவங்களாம் அருந்ததி ஆதிதிராவிட மக்கள், ரோட்டில் குப்பை எடுக்கிறவங்க. இவங்களை எப்படி தூக்கி போட்டால் என்னன்றது தான் அவங்களோட எண்ணமாக இருக்குது. அது ஒருபோதும் நிற்காம இந்த போராட்டம் தொடரும்.
தொடரும்.